வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ, கொஞ்சம் காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பொரியல் தட்டக்காய், கொத்தவரங்காய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் காயெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு அப்புறம் பூக்கள் அறுவடை பண்ணலாங்க. இதில் பிஞ்சு இப்போ தான். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க. நீங்கள் போடுற லைக்கு மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். அதனால தான் கேட்குறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செங்கீரை பாருங்கள், விதைக்கி விட்ருக்கு, விதையும் இருக்குது. காஞ்சாக்கா எடுத்து வச்சுக்கலாங்க. கொத்தவரங்காய், கொத்தவரே ஒரு 2-3 செடி தாங்க இருக்குது. மீதி எல்லாம் இறந்துருச்சு. எல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் ரோஸ் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு, எல்லாம் மாற்றி வைக்கணும். இப்போ தான் வந்து தண்ணி ஊற்றுனங்க. தண்ணி ஊற்றிட்டு சரி காயெல்லாம் இருக்குது அறுவடை பண்ணிக்கலாம், பூவு அறுவடை பண்ணிக்கலான்ட்டு அறுவடை பண்ணிகிட்ருக்கே.
அடுத்தது பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பீக்கங்காய் இருக்குங்க. டேபிள் ரோஸ் செம்மையாக இருக்காங்க. பாரிஜாதம் இல்லை. பன்னீர் ரோஸ். இதில் பாருங்கள், தளிர் புதுசாக எடுத்திருக்காங்க நிறைய. பவளமல்லி கீழே போயிடுச்சு. ஒன்று ரெண்டு இருக்குங்க மேலே. இந்த செடி மேலேயே விழுந்துருக்காங்க பாருங்கள். ஒயிட் கலர், வெள்ளை கலர் கொத்து ரோஸ் ரெண்டு பூ இருக்குங்க. பேபி செம்பருத்தி. டேபிள் ரோஸ் ஒவ்வொன்று இருக்குது. இதுலேயும் பாருங்கள், மொட்டுக்கள் நல்லா பெருசாயிடுச்சு. செம்மையாக இருக்காங்க அடினியம். அந்த ஒடிஞ்சு போச்சு கீழே விழுந்தது எடுத்து வச்சதுமே அப்படியே தளைஞ்சிருச்சுங்க. அந்த மொட்டுக்கள் எல்லாம் மறுபடியும் பெருசாகிட்டுருக்கு. ஒரு கிளை ஒடிஞ்சிச்சு, அதை எடுத்து நட்டங்க. இது நல்லா வருது. இது என்னன்னு தெரில, இந்த செடிங்க வர மாட்டேங்குதுங்க. இந்த கலர் செடி நல்லா வருது.
அந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், ஒரு பூ விட்ருக்கு. இந்த ரோஸ் இதுவும் பாருங்கள், கொத்து கொத்தாக வந்துட்டுருக்கு. வேறு டப்பு இல்லைங்கிறதுனால ஒரே இதுலேயே வச்சுருக்கேன் ரெண்டு செடியும். இது மாற்றி எடுத்தோம்னா வருமா வராதான்னு தெரியலையே. டப்பு கொண்டாந்து தான் மாற்றி வைக்கணுங்க. கொடி பாருங்கள், என்னமோ கொடி மாதிரி போயிட்டுருக்கு. ஜாதி முல்லை, முல்லைப்பூ இதுலேயும் நிறையா இருக்குது. இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பூவு காய் எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. கொஞ்சம் காயும் கிடச்சிருக்காங்க. இன்றைக்கும் கூட நிறைய அறுவடை. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.